ஒரு ஆரோக்கியமான நபர் பல விஷயங்களை விரும்புவார். ஒரு நோயாளி ஒரே விஷயத்தை தான் விரும்புவார். என்ன புரியலையா? புரியும்படி சொல்ற, கேட்டுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்டால் புதிய வீடு, நல்ல வேலை, ஒரு வண்டி, பாசம் கொடுக்கும் உறவுகள், இப்படி பல ஆசைகள் இருக்கலாம். ஆனா ஒருவேளை நமக்கு உடல் நலமில்லாம இருந்தா ஒரு நோயாளி மனசில் ஒரே ஒரு ஆசைதான் இருக்கும், நான் நோயில்லாமல் சுகமாயிருப்படும். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் பல கனவுகள் இருக்கு. ஆனா அந்த கனவுகளை நம்மால் நிஜமாக்க முடியுமா என்பதற்கு அடிப்படை என்ன தெரியுமா? உடல் நலம். உடம்பு நலமா இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையையும் நம்ம கனவுகளையும் நாம் துரத்தி பிரிக்க முடியும். ஆனால் அலட்சியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கையில இருக்கிற பெரிய வரப்பிரசாதம் உடல் நலம். ஆனா நாமும் அந்த உடல் நலம் கெத்து போகிற வரைக்கும் அதுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டோம். இன்று நாம நிறைய விஷயங்களை நிறைவேற்ற ஆசைப்படுறோம். நல்ல சம்பளம், புகழ், வீடு, வண்டி. ஆனா இவைகள் எல்லாமே உடல் நலம் இருந்தாதான் சாத்தியமான விஷயங்கள். ஒரு சின்ன காய்ச்சலே வந்தா நம்ம வாழ்க்கை எப்படி பாதிப்படையுது? ஒரு நாய் வேலை பண்ண முடியாம போறதுனாலே நம்ம உற்பத்தியும் குறைஞ்சிரும். சாப்பிட முடியாம, ஈடுபாடு செய்ய முடியாம வாழ்க்கையே வெறுப்பா ஆகி போயிடும். அந்த மாதிரி ஒரு நாள்பட்ட நோய் வந்தா முழு வாழ்க்கையையும் கனவுகளையும் நாம விட்டுவிட நேரிடும். அதனாலதான் இப்போதே சற்றே யோசிக்கணும். உடம்புக்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவம் நம்ம வாழ்க்கை தரத்தையும் தீர்மானிக்கும். இன்று உங்களோட ஆரோக்கியத்துக்கு ஒரு முதலீடு பண்ணுங்க. இதுவரை விட்டாலும் பரவாயில்லை. ஒரு நடைபயணம், நல்ல தூக்கம், நல்ல உணவு, நல்ல மனநிலை, இந்த ஒவ்வொரு பழக்கமும் நாளைய நம்ம வாழ்க்கையை காப்பாற்றுறோம். யாராவது எதிர்கால கனவுகளுக்காக சேமிக்கிறாங்களே, அப்படியே நாம் ஆரோக்கியத்துக்காகவே முயற்சி எடுக்கணும். ஏன்னா ஒரு ஆரோக்கியமான நபர் பல விஷயங்களை விரும்புவார். ஆனா ஒரு நோயாளி ஒரே விஷயத்தை தான் விரும்புவார். அதுதான் ஆரோக்கியம்.